அதிமுகவின் மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தற்போது ராஜினாமா செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கடந்த செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தி அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அவரது கட்சி பொறுப்புகள் அனைத்தையும் பறித்து உத்தரவிட்டார் அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy. இந்த நடவடிக்கையை தொடர்ந்து கடந்த 30ஆம் தேதி மதுரையில் நடந்த தேவர் குரு பூஜை நிகழ்வில் அமமுக பொதுச் செயலாளர் தினகரன், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருடன் சேர்ந்து பங்கேற்றுள்ளார் செங்கோட்டையன். இதனையடுத்து கட்சியிலிருந்து நீக்கி உத்தரவிட்டார் edappadipalanisamy. இதற்கிடையே செங்கோட்டையன் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாளை விஜயை சந்தித்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் அதிமுகவின் மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்வதாக சபாநாயகர் அப்பாவிடம் கடிதத்தை கொடுத்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.